மௌலி சும்மா நிக்கல, வேலை செஞ்சுட்டு தானே இருக்கா? ஆமா, நான் தூத்துட்டு தான் இருக்கேன். எம்மா, ராதாத்தெல்லாம் எப்போ வீட்டுக்கு வருவாங்களாம்? அதான் தெரியல, இனிமே தான் ஃபோன் பண்ணி கேட்கணும். மதிய ஃபோன் அடிக்கான்னு நினைக்கேன். ஆ மதி, சுமதி அக்கா, நாங்க எப்போ வாரோன்னு தெரியல. நீங்க உங்க வீட்லயா இருக்கிறீங்க? இல்ல இல்ல, உங்க வீட்ல தான் இருக்கேன். நீ சாவி தந்தால நானும் மௌலியும் வந்து கொஞ்சம் தூத்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். ஐயா, அதெல்லாம் கஷ்டம்லாக்கா, இருக்கட்டும். மொத வாட்டி பிள்ளைய தூக்கிட்டு வீட்டுக்கு வரும்போது வீடு சுத்தமா இருக்கணும். நீ டாக்டர்கிட்ட எப்போ கிளம்பலான்னு கேட்டு ஃபோன் பண்ணுனே. ஆ சரிக்கா. சுமதி அக்கா, மௌலியோட அப்பா இருந்தா ரெண்டு தொட்டில் கம்பு அங்கதான் இருக்கு, கொஞ்சம் பெட்ரூம்ல தொட்டிலும் கட்டி போட சொல்லுவீங்களா? ஆ சரிம்மா, சரி சரி, நான் பாத்துக்கிறேன்னு. ஆ நான் வைக்கேன். ஆ
என்ன ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறே, வீட்டுக்கு வரலையா? எப்போ மதி வராங்களாம்?
இன்னும் தெரியலங்க, டாக்டர்கிட்ட கேட்டுட்டு சொல்லின்னு சொல்லியிருக்கா. என்னங்க, அந்த பெட்ரூம்ல ரெண்டு தொட்டில் இருக்கு, கொஞ்சம் தொட்டில் கட்டிங்களா? இப்போ தான் மதியம் ஃபோன் பண்ணி சொன்னான். எம்மா, இன்னைக்கு பேர் வச்சிருவாங்களோ? இல்ல இல்ல, பேர் வந்து நாளைக்கா இருக்கும்னு நினைக்கேன். அம்மா, பேர் வாங்கிறதுக்கு திங்ஸ்லாம் வாங்கணும்ல, எப்படியும் வெளியே ஆளை கூப்பிடணும். பாவம் மதி, தனியால இதெல்லாம் செஞ்சிட மாட்டா. மௌலி அப்பா வந்ததும் கடைக்கு போங்கன்னு, நிறைய பொருள் வாங்க வேண்டியது இருக்கு.
அவ்வளவுதானே, வேற எதுவும் வேலை இருக்கா?
ஆமாங்க, நிறைய வேலை இருக்கு. எப்படியும் நாளைக்கு பேர் வைக்கிற விழாவா இருக்கும். அப்போ அந்த பேர் சுட்டுற விழாக்குன்னு சொல்லி நிறைய திங்ஸ் வாங்கணும்ல. மதி வீட்டில் ஒண்ணுமே இல்லை, நம்ம வாங்கி கொடுப்போமா?
என்னது வாங்கணும் உனக்கு எல்லாம் தெரியுமா?
ஆமா, வந்தனாக்கு நம்ம வாங்கினோம்ல ஒரு அழகான தொட்டில், அதுக்கப்புறம் கொஞ்சம் பூ வாங்கணும், லட்டு, ஸ்வீட்டு, அப்படி கொஞ்சம் பேக்கரி ஐட்டம்லாம் வாங்கணும்ல.
சரி, நான் அப்போ கடைக்கு போயிட்டு வரேன். அங்க வச்சு ஃபோன் பண்றேன், என்னது வேணும்னு சொல்லு.
இருங்க, மௌலியும் கூட்டிட்டு போங்க.
மௌலி வா.
இம்மா போயிட்டு வரேன். ஆ பார்த்து போங்க.
சார் என்ன வேணும்?
தம்பி, இந்த குழந்தை பிறந்துச்சுன்னா பேர் சூட்டு விழாலாம் வைப்பாங்கல்ல, அதுக்கு என்ன ஸ்வீட்லாம் வாங்கிட்டு போவாங்க, உனக்கு எதுவும் தெரியுமா?
ஆமாம் சார், நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. லட்டு வாங்குவாங்க, மைசூர் பாக்கு, ஜாங்கிரி, ஜிலேபி, அதுக்கப்புறம் வந்து பாதுஷா, அல்வாலாம் வாங்குவாங்க.
அப்படியா? அப்போ எல்லா ஸ்வீட்லயும் ஒரு அரை கிலோ போட்டு தந்துரு.
சார் வந்ததும் welcome juice மாதிரி கொடுக்குறீங்களா? இப்போ அது நிறைய பேர் கொடுக்குறாங்கல்ல.
ம், வாங்கினா நல்லா இருக்கும். எப்படியும் முப்பது ஆள் கிட்ட வருவாங்க. ஒரு ஐம்பது welcome juice arrange பண்ணிரு.
எங்ககிட்ட இப்போ புதுசாக புதினா லெமன் ஜூஸ் இருக்கு, அது கொடுக்கலாம்ல?
ஆ ஓகே தம்பி,
என்னைக்கு சார் பேர் சூட்டு விழா?
நாளைக்கு தான்.
அப்போ ஓகே சார், நான் நாளைக்கு காலையிலே கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். இப்போ நான் எல்லா ஸ்வீட்டும் அரை கிலோ பேக் பண்ணுறேன்.
கொஞ்சம் நல்லா நீட்டா கவர்ல பண்ணு.
mouli, உனக்கு எதுவும் வேணுமா?
எப்பா எனக்கு அதில் ஐஸ்கிரீம் வாங்கி தாங்கப்பா.
ம் போய் பாரு.
இவ்வளோ ஐஸ்கிரீம் இருக்கு, எது எடுக்கன்னே தெரியலையே. பட்டர் ஸ்காட்ச் எடுப்போம், அது சாப்பிட்டு தான் ரொம்ப நாள் ஆகுது. எப்பா எனக்கு கோன்ல பட்டர் ஸ்காட்ச் ஃப்ளேவர்.
ம் எடு எடு. தம்பி வேற ரெண்டு கிலோ முறுக்கு.
என்ன முறுக்கு சார் வேணும்? அச்சு முறுக்கா இல்லைன்னா அரிசி முறுக்கா?
ரெண்டுலயும் ரெண்டு கிலோ தா.
Okay sir.
எடுத்துட்டியா?
ஆமா எடுத்துட்டேன். ஆ சிஸ்டர் சொல்லுங்க, என்ன வேணும்? இந்த ராதாவை பார்க்குற டாக்டர் எப்போ வருவாங்க? பெரிய டாக்டரா? அவங்க வர்றதுக்கு எப்படியோ சாயங்காலம் ஆயிரும் தான் நினைக்கேன். சாயங்காலம் ஆயிருமா? அப்போ வீட்டுக்கு போறதுக்கு நைட் ஆயிருமோ? நீங்க ட்வின்ஸ் பேபியை கேக்குறீங்களா? ஆமாமா. ஓ ராதா ரோகனா? ஆ, பெரிய டாக்டர் வேண்டாம் சொல்லிட்டாங்க. எப்படியும் இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் கிளம்பிடலாம். உங்களுக்கு டிஸ்சார்ஜ் சம்மரிலாம் நான் தந்துடுறேன். அப்படியா, ரொம்ப நன்றிம்மா. டாக்டர் பார்க்கண்டாமோ? இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம். ராதா ரோகன் நல்லா தான் இருக்காங்க, அவங்க அனுப்ப சொல்லிட்டாங்க. நீங்கள் ரூமில் வெயிட் பண்ணுங்க, ஒரு மணி நேரம் கழிச்சு நான் வந்து பார்க்குறேன்.
சார் என்ன பார்க்குறீங்க? சேரா கட்டிலா? கட்டில நிறைய மாடல் புதுசாக வந்திருக்கு.
இல்ல தம்பி, இந்த பிறந்த குழந்தைய படுக்க வைக்கிறதுக்கு ஒரு தொட்டில் மாதிரி இருக்கும்ல, அது இருக்கா?
இது மர தொட்டிலா?
ஆமாமா அதேதான்.
சார் இருக்கு. எத்தனை வேணும்?
ரெண்டு.
ஓ ட்வின்ஸ் பேபியா? Super super. Sir உள்ள நிறைய மாடல் இருக்கு, நீங்க வந்து பாருங்க.
அப்படியா, நர்ஸு சொல்லி அரை மணி நேரம் ஆயிட்டோ. சரி, அப்போ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பாரு. நர்ஸு வந்ததும் கேட்டு கிளம்புங்க. ஆ நான் ஃபோனை வைக்கேன். ஆ ஆ நீங்கள் சொல்லியே ஒன்றரை மணி நேரம் தாண்டிட்டு கொஞ்சம் வந்து பார்க்குறீங்களா? நாங்கள் கிளம்பலாமா? ஐயோ மன்னிச்சிருங்க மேடம், எமர்ஜென்சி கேஸ்க்கு போய் பார்த்தேன். நாங்கள் இப்போ வாரோன்னு, நீங்கள் போங்க. அண்ணி எப்போ வருவாங்க? இப்போ வாரேன்னு சொல்லியிருக்கா. நர்ஸ் வந்துட்டு இருப்பா. ராதா நல்லா இருக்கீங்களா? எந்த ப்ராப்ளமும் இல்லைல்ல? இல்லை இல்லை நான் நல்லா இருக்கேன். ரெண்டு பேபியும் நைட்டு தூங்குனாங்களா?
ஆமா சிஸ்டர், நைட்டு நல்லா தூங்கிட்டாங்க.
ம் ஓகே. மருந்து இன்ஜெக்ஷன் எதுவும் வாங்கணுமா? இல்லை இல்லை, நீங்கள் போகும்போது டேப்லெட் எழுதி தருவோம், அவ்வளோதான். வீட்டில் போய் க கரெக்டாக போட்டுருங்க. அதுக்கப்புறம் வீட்டில் போய் பேபிக்கு எதுவும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்துருங்கன்னு. ஆ சரிம்மா, நாங்கள் அப்போ கிளம்பலாம்ல? ஆமாம்மா, நீங்கள் கிளம்பலாம்.
என்னது இது, நிறைய பொருள்லாம் வாங்கிட்டு வந்த மாதிரி இருக்கு. என்னதெல்லாம் வாங்கிட்டு வந்திய?
ரெண்டு தொட்டில், அதுக்கப்புறம் ஸ்வீட் எல்லாம் ஒரு கிலோ அரை கிலோ முறுக்கு வாங்கியிருக்கு, அவ்வளவுதான்.
பூ வாங்கலையோங்க?
பூலாம் நாளைக்கு தான் வாங்கணும். இன்னைக்கு வாங்கினா வாடிரும்ல. நாளைக்கு மதியம் ஃபங்க்ஷனா நைட்டு ஃபங்க்ஷனான்னு தெரியலல்ல.
ஆமாண்ணா அதுவும் சரிதான். இம்மா நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். சரி சரி. இந்த அவ மதி கிளம்பிட்டாளாம். அவ சொல்லி அரை மணி நேரம் ஆயிட்டு, எப்படியே பக்கத்துல இப்ப வந்துருவா.
அண்ணா எல்லாரும் வந்தாச்சு.
வாங்க வாங்க, உங்களுக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சுமதி அக்கா வீடு மாத்திட்டில, அவ்வளவு நீட்டா இருக்கு. ஆமா, எல்லாம் அந்த சின்ன குழந்தைங்களுக்கு தான். உனக்கு ஒண்ணு தெரியுமா, நான் நேத்து அந்த ரெண்டு சின்ன பிள்ளைங்களையும் தூக்கி பார்த்தேன். அப்படியா? நானும் பிறகு தூக்குவேன். ரொம்ப கியூட்டா இருந்து. நான் ஒரு செல்ஃபி எடுத்திருக்கேன், உனக்கு அனுப்புறேன்னு.
மதி, நாளைக்கு சின்ன பிள்ளைங்களுக்கு பேர் வச்சிருவோமா?
வைக்கலாம் தான், ஆனா அதுக்கான திங்ஸ் எல்லாம் என்ன தானே வாங்கணும்.
நான் எல்லாமே வாங்கியாச்சு.
ஆமா, நாளைக்கு நம்ம யாரை கூப்பிடணும்னு முடிவு பண்ணா போதும். வேற எல்லாமே வீட்ல இருக்கு, நம்ம வீட்லயே சமையல் பண்ணிடலாம். ரோகன், ராதா, உங்களுக்கு எப்படி நாளைக்கு பேர் சூட்டு விழா வச்சிருவோமா?
ஆமாக்கா, எதுனாலும் ஓகே தான்.
வேற என்ன, ரோகனே ஓகே சொல்லிட்டான். ராதா ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்கா, போய் உட்காருமா. ரெண்டு பேரையும் தொட்டில்ல போடு. தொட்டில் கெட்டிட்டீங்களா? ஆமா அண்ணா, எல்லாம் கெட்டியாச்சு, நீ போடு போ. உங்களுக்கு ரொம்ப செலவாயிருக்குமே. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ராதாவும் எங்க வீட்டு பொண்ணு மாதிரி தான். சுமதி அக்கா, சாப்பாடு நம்ம நாளைக்கு வீட்லயே வச்சிடலாம். அப்போ ஒரு முப்பது நாற்பது பேரை கூப்பிட்டா போதும்ல.
ஸ்டேஜ் எதுவும் போடுறீங்களா?
என்ன பண்ண, போட்டா நல்லா இருக்குமா? ஸ்டேஜ் எதுவும் வேண்டாம். என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. ராதா கடை முன்னாடி எவ்வளவு பூ இருக்கும், அதே மாதிரி தான் மேல அவ கடை வச்சிருக்கால, அங்கேயும் ஒரு பெரிய பூந்தோட்டம் மாதிரி இருக்கு. அங்க வச்சு நம்ம ஃபங்க்ஷனை கொண்டாடுவோம். ஆமா ஆமா, அது அழகான இடம். அப்போ அந்த மொட்டை மாடிக்கு நாளைக்கு போவோம், அங்கேயே வச்சிடலாம்.
சசி அப்பாவுக்கு ஊருக்கு வரணும் ரொம்ப ஆசையா இருக்குமே.
ஆமா, ரொம்ப ஆசைப்படுறாங்க. என்ன பண்ண, இன்னும் ஒரு வருஷம் ஆகும்ல. போட்டோ அனுப்பியிருக்கேன், வீடியோ கால் என்ன தான் பண்ணணும். ஐயோ, வீடியோ கால் பண்ணலையா? சீக்கிரம் பண்ணுங்க, அவன் பார்க்க ரொம்ப ஆசைப்படுவான்ல. அமெரிக்கால இப்போ டைம் காலையில தானே ஆயிருக்கும், இப்போ கொஞ்சம் விடிஞ்சிருக்கும். நம்ம அப்ப பண்ணலாம். சசி, அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுமா? மௌலியக்கா வாரியா, நான் அந்த குழந்தைய எங்க அப்பா கிட்ட காமிக்க போறேன். கேர்ள் பேபிக்கு பிங்க் கலர், பாய் பேபிக்கு ப்ளூ கலர், அழகா இருக்குல்ல? ஆமா, நான் சீக்கிரம் எங்க அப்பாவுக்கு வீடியோ கால் பண்ணிடுறேன். ரிங் போகுதா? ஆமா ஆமா போகுது.
சசிமா வீட்டுக்கு வந்தாச்சா?
ஆமாப்பா, வீட்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு தெரியுதா? என் பின்னாடி ரெண்டு தொட்டில் இருக்கு பாருங்க.
ஆமா ஆமா சசி, அப்பாவுக்கு காமி.
இருங்க இருங்க, நான் காமிக்கிறேன். இதான் பாய் பேபி, ஃபேஸ் தெரியுதா? இது கேர்ள் பேபி.
பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு சசி, ரொம்ப அழகா இருக்கு.
எப்பா, நான் இதுல ஸ்டாண்ட் மாதிரி போனை வச்சுட்டு போட்டா நீங்க பார்த்துட்டே இருங்க.
இல்லம்மா, அப்பா இப்போ வேலை கிளம்பிட்டேன். நைட் வந்ததும் வீடியோ கால் பண்றேன், நீ ரெண்டு பிள்ளைங்களும் காமின்னு.
ஓகேப்பா, நான் அப்போ வைக்கிறேன். டாடா. உங்க அப்பாவுக்கு நேர்லயே பார்க்கணும் போல இருக்கும்னு. ஆமாமா, ரொம்ப ஆசைப்படுவாங்க. நாளைக்கு இங்க ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. நாளைக்கு ரெண்டு பேருக்கும் என்ன பேர் வைக்க போறாங்கன்னு ரொம்ப சஸ்பென்ஸா இருக்குல்ல. ஆமா, ஒரே மாதிரி வரக்கூடிய பேர் தானே வைப்பாங்க. ஜாலி. நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து ஃபைவ் நைன்டி நைன் தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து டுவெல்த் ஸ்டூடெண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ நூறு பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.